நம்ம காரியாவட்டி பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு மூலிகை வைத்தியரை பார்த்தேன்.
சரி.
உப்புல குண்டு மாயகிருஷ்ணன்.
ஆத்தாடி.
அவர்கிட்ட போனேன்ட்டு அதுக்கு மருந்து கொடுப்பாருன்னு சொன்னாங்க.
அவர் ஏற்கனவே போச்சே.
ஆமாம், நான் போய் ஐயா இந்த மாதிரி வயசுக்கு வர்றதுக்கு மருந்து இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன்.
சரி.
அவர் இந்த மாதிரி மூலிகை இலையை அரைச்சி குடிச்சிங்கிட்டா நீங்கள் வயசுக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டார்.
என்ன அரளி விதையவா?
அந்த தகவலை வந்து நான் எங்கள் அம்மாட்ட சொல்ல. எங்கள் அம்மாவுக்கு காலம் போன காலத்தில் கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை, வயசான பொம்பளை.
ஆமா, வயசாயிடுச்சுன்னா கொஞ்சம். ஆமா.
வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மாற்றி வேற இலையை பிடுங்கி 2 டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ. சரி.
நானும் நிரம்ப நிரம்ப பூஞ்சோலையில் குடிச்சது மாதிரி குடிச்சு புட்டேன்.
அதை நினைச்சே குடிச்சிட்டேன்.
அதை நினச்சிக்கிட்டே குடிச்சு புட்டேன்.
என்னம்மா ஊற்றி குடிச்சியா சும்மா குடிச்சியா?
சும்மா தான் குடித்தேன்.
சரி.
குடித்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடித்தது கடைசியில் நீங்கள் சொன்னது மாதிரி நல்லா நாட்டு அரளியாக இருந்திருந்திருக்கு.
ஆ. ஐயா, அப்ப இப்படி முழுசா நின்றுக்கிட்டு இருக்க,
குருட்டு முண்டை கண்ணு தெரியாமல் அரளி செடி அரைச்சி என்னை கொல்ல பார்த்துருந்துருக்கான்.
ஒன்றும் செய்யலையா?
ஆத்தாடி. ஐயப்பா என்ன ஆக போதோ ஏதாக போதோ நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
இந்த மருந்து கொண்டாராப்புல குடி வாங்கி.
பதட்டத்திலே படக்குன்னு சடங்காயிட்டேன்.
அந்த பதட்டத்திலேயே பல பல
பதட்டத்திலேயே. ஆனால் அரளி செடியை குடிச்சு வயசுக்கு வந்த ஒரே பொம்பளை நான் தான். எல்லாரும் எதை ஆமாம் எதை எதையோ குடிச்சு வயசுக்கு வருவாங்க.
உடம்பே டிஃபரன்ஸான உடம்பு. ஆ.
ஆனால் அரளி செடிக்கு வயசுக்கு வந்த பொம்பளை நான் தான்.
அதுவே மடுவு பெருத்திருக்கு.
மடுவு எடுத்திருக்கா, அதை உங்களை பார்க்க சொன்னாங்களா?
அதைத்தான் முத பார்க்கணும்.
உள்ள நான் அந்த பந்தை வைக்கிறதுக்கு எவ்வளோ வாடுபட்டேன் தெரியுமா?
ஏன் இங்க கொண்டா நான் வச்சு விடுறேன்.
ஒரு வக்கட்டு வச்சா ஒரு வக்கட்டு எவ்வுது, 2 வக்கட்டும் பிடிங்கிட்டு அமுக்கணும்னா 3 கொக்கி பிடுங்குது.
ஆ. ஒரு கவட்டதாரையை முட்டு கொடுத்துக்க.
எவ்வளோ சிரமப்பட்டு வச்சுட்டு வந்திருக்கேன், உனக்கு பகுமானமாக இருக்குது.
ஆ.
எப்படியோ ஒரு வழியாக வயசுக்கு வந்துட்டேன்.
சரி.
வயசுக்கு வந்ததுக்கப்புறம் ஆமாங்க, வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல் எனக்கு ஆசை வந்துச்சு, காதல் ஆசை.
வயசுக்கு வந்துட்டீல, இன்னும் சௌரியமா இருக்கும். என்ன ஆசை? அது வந்துரும்ல.
ஆமாம், முதலாக ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சு.
ஆ. இங்க வர்றா
அவர் தான் கம்பு பெருசாக வச்சுருப்பார், மட்டை கம்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு தேப்பார்.
மட்டக்கம்பு. சரி. எதுல?
மணி அரிசி பலகையே.
நாளா.
இன்னைக்கு 1200 ரூபா சம்பளம் போய்கிட்டு இருக்கு, கொத்தனார் சம்பளம்.
உண்மை உண்மை.
எப்படி குடும்பத்தை கட்டி காப்பாற்றிடுவார்னு நினச்சி அவரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ.
கல்யாணம் பண்ணி முதல் இரவுக்கு போயில ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும்.
சரி.
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
அப்பவே வா.
அவன் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது, எடுவட்ட வய உள்ள ஓரே வச்சிருக்கேன் பாருங்க.
சரி. என்னது?
2 சாந்து தட்டு நிறைய கலவையை கலக்கிட்டு உள்ளே உக்காந்துருக்கேன்.
ஐயா.
இது எதுக்கு நான் எடுவட்ட வலை இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஆ.
இல்லை வேற ஒன்றும் இல்லை, வெளியில் போனேன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன்.
ஆமா.
1200 ரூபா சம்பளம் வாங்குறேன்.
சரி.
எனக்குள்ளே எங்கிட்ட ஓட்டை பொந்து இருந்தால் காமி ஒரு 650 ரூபாய்க்கு முடிச்சு தரமுங்கிறேன்.
சரி.
எந்த எடுவட்ட வலை நீ செவத்தில் உள்ள ஓட்டை அடைச்சேன்னா உனக்கு சம்பளம், இங்கே எங்கிட்ட அடைச்சிட்டேன்னா எனக்கு தானாடா நொம்பளம்ன்ட்டு அந்த ஆளை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆமா. சரி. சரி, வேணாம்ண்டு.
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
ஆ. சரி, ஆறுது.
அவர் தான் பஞ்சர் கிடக்காரு.
ஓஹோ, நல்லா பஞ்சர் ஒட்டுவாருண்டு.
அவர் தான் நல்லா விசுக்கு விசுக்குன்னு அடிப்பார், காற்று நல்லா வரட்டு வரட்டுன்னு தேப்பாருன்ட்டு.
எதை? நல்ல வேலை. எதுல?
இன்னைக்கு ஒரு டூ வீலருக்கு பஞ்சர் ஓட்டினாலும் 120 ரூபா 140 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
உண்மை உண்மை.
ரேட்டு ஓடி போச்சு.
ஆ.
10 பஞ்சர் ஓட்டியாவது குடும்பத்தை ஓட்டிடுவார்னு நினச்சி அவரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி.
அவரை கல்யாணம் பண்ணி அவர்கிட்ட முதல்ல இருக்கு போயில ராத்திரி ஒரு 10:30 மணி இருக்கு.
சரி.
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
ஆ.
அவர்னால ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
ஆ
உள்ள ஓரே எடுவட்டவை வச்சிருக்கேன் பாருங்க.
என்னது?
நல்லா 16க்கு 17 பானரு, தேப்பு கட்டை, சொல்யூஷன் டியூப்பு, 2 வட்டை நிறையா தண்ணி வேற வச்சிருந்தேன்.
எதுக்கு தண்ணி?
இந்த வட்டையில் எதுக்குடா தண்ணிந்தேன்னு கேட்டேன்.
ஆ
கேட்டு வாயை மூடல, அப்படியே தூக்கி என்னை முழு வட்டைக்குள்ளே உட்கார வச்சுட்டேன்.
ஐயா,
வச்ச நேரம் தன்னறியாம குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன்.
அந்த பயத்துல வந்துரும்ல.
ஆத்தாடி ஓட்ட வெரிசா உள்ள இருக்குன்னு 2 காலையும் அகட்டி வச்சு ஓட தேப்பு கட்டையிட்ட வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி சரியான டீப்பா போட்டு ஒட்டி விட்டேன்.
உனக்கு நல்லா சுகமா இருந்திருக்குமே.
அப்புறம் அவனு வேணாம், எந்த தண்டி டீப்பை போட்டு பெரிய லாரி டீப்பை போட்டிருக்கேன் போல.
இல்ல ஒண்ணுக்கு போக கஷ்டமா இல்லையா? ஆத்தாடி,
நான் மொக்குண்டாலும் முட்டதை வருது, ஓட்ட விழுக மாட்டேங்குது. அப்புறம் அவனு வேணாம்ட்டு அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
யார் அது?
அவர் தான் நம்ம மதுரை பாண்டி கோவிலில் கறிக்கடை வச்சிருக்காரு.
கறிக்கடையா?
ஒரு நாளைக்கு 15,000 ரூபா வரைக்கும் வியாபாரம் ஓடுது.
அப்புறம் என்ன?
நம்பி வா உன்னை கட்டி காப்பாத்திருவேன்னு சொன்னேன்.
சரி.
சொல்ல வந்தேன், நம்பி கழுத்தை நீட்டினேன்.
ஆ
கழுத்தை நீட்டிருந்தா வர இவன் யாரு, ஒத்த கால் முனியாண்டி மாதிரி.
உன் ஃப்ரெண்ட்ஸு தான்
ஏய் போங்கிட்டு லேசா பால் கவிச்சி அடிக்க அந்த வாடைக்கு வருது முண்டை.
அவன் ராக்கிட்டு.
ஆமாம், என்ன கறிக்கடை வச்சிருக்கேன் நம்பி வான்னு சொல்லுவோம். கழுத்தை நீட்டி கல்யாணம் பண்ணியாச்சு.
சரி,
கல்யாணம் பண்ணி அந்த ஆள்கிட்ட முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும்.
என்ன அரை அரை மணி நேரமா கூடுது என்ன?
ஆமாம், ஆள் மாற்ற மாற்ற நேரத்தை மாற்றிக்கிறேன்னு.
ஓஹோ,
சரின்ட்டு அவர்கிட்ட நிறைய செம்பு பாலோட ஓரேன்.
அங்கேயும்.
ஆமாம், அவர் இருந்தாலும் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
சரி, இப்போ போனவன் பூரா பழம் இல்லாதவன் தானா?
ஒரு முதலர் வரையில என்னென்ன இருக்கணும் நீங்கள் சொல்லுங்களேன்.
இப்போ பால் பழம் ஒரு ஸ்வீட்டு இருக்கணும்.
ஸ்வீட்டு, காரம் இதுக்கெல்லாம் இருந்தால் ஒரு முதலர் வர.
ஆ
ஆனால் அந்த கறிக்கடைக்காரை எடுவட்ட
இதை கூட எனக்கு தெரியாது, லைலாட்ட கேட்டேன், அந்த பிள்ளை தான் சொல்லுச்சு.
அது லைலாட்டதும் கேட்டீங்களா? இந்த கறிக்கடைக்காரை எடுவட்ட வைய உள்ளே வச்சிருக்கேன் பாருங்க.
என்ன வச்சிருக்கேன்?
நல்லா நல்லா தேக்கு மரத்தில் செஞ்ச கறிக்கட்டை இந்த தண்டி கட்டை 2 கட்டை வச்சிருந்தியா.
சரி.
சின்ன சைஸு கத்தியிலேருந்து பெரிய சைஸு கத்தி வரைக்கும் 6 கத்தி வச்சிருந்தியா.
ஆ
இதை எதுக்குடா இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஆ
இல்லை வேற ஒன்றும் இல்லை, காலையில் பாண்டி கோயிலில் ஒரு காது ஊத்து இருக்கு, ஒரு 25 உருப்படி உரிக்க வேண்டி இருக்கு.
இருக்கு. ஆ
அதே இப்போ இங்கே வேலையை முடிச்சுட்டு காலையில் அங்கே வேலைக்கு போகிறேன்ட்டேன்.
ஆஹா,
சரி எப்படி நம்மளுக்கு வேலை முடிஞ்சா சரித்தேன்ட்டு பாலை போய் கொடுத்தேன்.
சரி,
கொடுத்ததுல அந்த ஆள் அரசம்பு பாலை குடிச்சிட்டு என் மேலே பாசத்தில் எனக்கு அரசம்பு பாலை கொடுத்தார்.
குடிச்சிட்டு அவன் தமிழ் கலாச்சாரத்தை கரெக்டாக தெரிஞ்சிருக்கான்.
கொஞ்சம் பொண்டாட்டி பாசம் கூடின வயலாக இருப்பேன் போல்.
சரி சரி சரி.
நான் வாங்கி மடக்கு மடக்குன்னு குடித்ததுக்கும் காலையில் விசேஷ சோத்தை தின்றதுக்கும் லேசாக கண்ணை கட்டி வந்துருச்சு.
ஆ ஆ
அசந்து மயங்கி படுத்து தூங்கிட்டேன்.
என்ன ஆச்சு?
தூங்கிட்டு விடிய காலை ஒரு 3 மணி இருக்கும்.
ஆ
தன்னறியாமல் கண்ணை முழிச்சு பார்க்குறேன்.
ஆ
எடுவட்ட வய என்னைய துணிமணியை பூரா கலட்டிட்டு முண்டமாக நடு வீட்டுக்குள்ளே காலை கட்டி தொங்க விட்டுருக்கேன்.
ஐயா, உரிக்கிறதுக்கா?
இதை எதுக்குடா எடுவட்ட வலையை இப்படி கட்டி தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டேன்.
வவ்வா மாதிரி.
இல்லை வேற ஒன்றும் இல்லை, காலையில்
உன்னைய துணிமணியை கட்டி விட்டா என்ன அது ஒன்றும் இருக்கு.
கதவாளி குஞ்சை பார்த்தது மாதிரி இருக்கு, கட்டி தொங்க விட்டுருக்கான். இப்படி எதுக்குடா என்னைய கட்டி தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டேன். கேட்கவா அப்போதான் அந்த கறிக்கடைக்காரே ஒரு வார்த்தை சொன்னேன்.
எப்படி?
இல்லை வேற ஒன்றும் இல்லை, காலையில் பாண்டி கோயிலில் ஒரு 25 உருப்படி சொல்லியிருந்தாங்க.
சரி,
அதில் ஒத்த உருப்படி என்கிட்ட அத்துட்டு ஓடிருச்சு. அதே ஒன்னையே உரிக்கலாம்னு ரெடி பண்ணி.
உன்னைய வச்சு ட்ரைனிங் எடுக்கிறேன். அப்ப
ஏன்டா எடுவட்டவளை நீ வியாபாரம் பார்க்கறதுக்கு நான் தான் கிடச்சனடான்ட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ இங்கே வேலைக்கு சேர்ந்துருக்கேன்.
ஆ அப்ப ஆ மொத்தம் உனக்கு இன்னும் டேமேஜ் ஆகலை.
டேமேஜ் ஆகலை. என்ன டேமேஜ் ஆகாம கிடக்கு, வந்த கிட்டிதே அடிக்கணும். நம்பி அம்மா இந்த உயிர் அதையே அடியே கொக்கரை சரியாகிறதுக்குள்ளே காட்டுக்கு போயிடணும். வாடி வாடி.
அதுக்கு தான் நல்ல பிராண்டா பார்த்து சாப்பிடணும்.
அடியே என்னடி
ஆனா இந்த ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பார்த்தியா?
அது? என்னடி வந்தோடனே மட்டும் அந்த ஆண்டவனுக்கு வஞ்சகம் வஞ்சகம்னே சொல்றீங்க, அப்படி என்னதான் வஞ்சகம்?
உனக்கு எப்படி கொப்பும் கொலையும் வேகத்தடையும் பள்ளமும் மேடுமா படைச்சிட்டு எனக்கு வெறும் பழைய துணியை வைக்கிற நிலைமை வந்துருச்சே.
பழைய துணியை வைக்கிறப்பவே உனக்கு இவ்வளோ திமுரு தெனாவட்டம் இருந்துச்சுன்னா இன்னும் அந்த ஆண்டவன் வஞ்சகமே இல்லாம உனக்கு படைச்சிருந்தா ஐயோ ஊர்ல உள்ள ஆம்பளை எல்லாம் காப்பாத்தப்பட பாடு பெரும்பாடாய் பெருமுடி.
ஆ படைச்சிருந்தான்னு வச்சுக்கோ. சித்தனாந்தல்ல இருந்து திருப்புவனம் வரைக்கும் எத்தனை ஏக்கர் என் பேர்ல எழுதியிருப்பேன் தெரியுமா?
முருகா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுரு விட்டுரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
இன்னைக்கு நந்தவனத்துக்கு போகணும், ஆடணும் பாடணும் அப்படின்னு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
போக
அப்பா வந்து உன்கிட்ட விஷயம் சொன்னாரா?
வந்தார் வந்தார்.
என்னடி இந்நேரம் வரை நல்லா பேசியிருந்தோம், ரொம்ப சலிப்பால சொல்றா, ஏன் கேட்க வேண்டாங்கிறியா?
அதை ஏன்டி கேட்குற? அப்பா வந்தது தானே கேட்குற.
அதைத்தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
போன வாரம் வரைக்கும் நல்லா செஞ்ச மனுஷன்
போன வாரம் வரைக்கும் நல்ல காசு பணம் வந்து அப்பாவுக்கு வந்து நல்லா தாராளப்பட்ட மனசு.
நல்லா செஞ்சாரு. இப்ப
ஏன்னா அந்த இடத்துல தானேப்பா இருக்கிறோம், எங்க இருந்து என்ன போகவா போறோம்?
தாராள மனசுக்காரு நல்லாத்தையும் செய்வார்.
ம்
இப்ப அந்த மனுஷனுக்கு மாத்திரை ஓட்டாத்தேன் டவர் கிடைக்குதுங்கிற.
ம்
கை கால்லாம் கண்டகத்தி இழுக்குதா முடி, நரம்பு தளர்ச்சி மாதிரி.
ஏண்டி இல்ல தெரியுமாத்தேன் கேட்குறேன், நீனும் ஒரு மாத்திரை இருக்கிறாய்க்கு அப்பாவும் மாத்திரை, ஏன்னாடி இப்படியெல்லாம் மாத்தி மாத்தி பேசுறீங்க?
மாத்திரை ஓட்டா தாண்டி உடம்புக்கு நல்லது. அப்ப எப்ப தெம்போஸ்ட் கிடைக்கும்.
அந்த வேலையெல்லாம் நமக்கெல்லாம் வேணாண்டி, இயற்கையாகவே உடம்பு நல்லாதான் இருக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ போக.
இன்னைக்கு அம்மா வருவாங்க, அம்மா கிட்ட சென்று அப்பா சொன்ன விஷயங்கள் அனைத்தும் சொல்ல வேண்டும்.
சரி சரி
கண்ணு கருத்துமாக காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
போக.
அம்மாவோட சேர்ந்து நீனு நான் மூவரும் சென்று நந்தவனத்துல போய் ஆடி பாடி விளையாடுறோம்.
ஆ போமா சேர்ந்து போக.
ஆமா கூப்பிடு அம்மா.
அம்மா கூப்பிடுவா. அப்போ நீ கூப்பிடுறீ. என்னடி 6 மாத்த புள்ள பால் குடிக்காத மாதிரி கூப்பிடுற?
6 மாத்த புள்ள.
சம்போ மகா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவ சந்திர கலாதர. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சந்திரகலாதரா சர்வஜீவாதாரா அன்பாகவே உந்தன் பொற்பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. ஓ நமச்சிவாய நமக. ஓம் சத்திய நமக. சிவனாரி டிக்கனிலே ஆறு தீபலாக பிறந்து கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்க்கப்பட்டு என் தாய் முயருள் ஆரூரும் ஒருவாக ஏற்று சூரனையும் அவருடைய சகாக்களை எல்லாம் வென்று திருப்பரங்குன்றத்திலே தெய்வ மனது கொண்டு வள்ளியை ஆட்கொள்ளும் பொருட்டு தனியாசலத்திலே விட்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல வருகிறார் நாரதர். வரட்டும், இருந்தாலும் தாயை வணங்கி. தம்பி என்ன அவுட்டரை கட் பண்ணி உள்ள ஒண்ணு முடியுமா?
கட் பண்ணலாம்லே.
முடியுமா? முடியலாமா?
வரங்க மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்கும் ஆரைக்குடி அண்ணன் வல்லரசு அவர்களுக்கு எங்களது கிராமத்தின் சார்பாகவும் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இந்த பொன்னாடை பூவாடை அணிகின்றோம்.
எங்களுடைய அனைவருக்கும் பொன்னாடை போற்றி பெருமை செய்த இந்த கிராமத்தில் வாழக்கூடிய பெருமை கொண்ட பெரியவர்கள், அருமை தாய்மார்கள், உங்களுடைய அனைவருக்கும் என் சார்பாக இந்த நாடகத்துறை அமைப்பாளரும் அன்பு தம்பி வேட்டைச்சாமி தம்பி அவர்கள் அவர் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். அஞ்சல் பேசுவையா. ஓங்கார் என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்கார பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகிய ஐவரை பெற்றிட்டு நீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே, நீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே, கோலமிகத்தாட்டும் கோலவிழித்தாயே கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே, கோலமிகத்தாட்டும் கோலவிழித்தாயே கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே, குணமயிலை மாயே. சூளம் ஏத்துமணி ஜோதி கரத்தாலே, சூளம் ஏத்துமணி ஜோதி கரத்தாலே, சொற்புவி ஏத்துகின்ற சுகித புறத்தாலே, சொற்புவி ஏத்துகின்ற.